Welcome to regular veettu samayal. ரொம்பவே ஸ்பைஸியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு அருமையான வறுத்து அரைச்ச கோழிக்கறி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம கோழி குழம்பு செய்கிறதுக்கும் இந்த மாதிரி நல்லா வறுத்து அரைச்சி செய்கிறதுக்கும் அவ்வளோ டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, அதோட ஒரு 3 கிராம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இதை மூணையும் ஈக்குவல் ரேஷியோவில் ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் ரொம்ப நிதானமாக இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுபடும் போது இதுலேருந்து ஒரு அரோமா நல்லா டெவலப் ஆகும் பாருங்கள். அந்த ஸ்பைசஸோட ஃப்ளேவர்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறமா கலரும் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காய் துருவல் இதை ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா பொறுமையாக லோ ஃப்ளேம்லேயே சாட்டே பண்ணி எடுத்துடலாம். இதோட கூடவே ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை இலையிலையும் போடும்போது நம்ம மசாலாவோட ஃப்ளேவர் இன்னும் நல்லா இருக்குங்க. இதையும் ஆட் பண்ணி நல்லா லோ ஃப்ளேமில் நிதானமாக இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காயோட கலர் நல்லா ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். இது ஒரு பக்கம் நம்ம சைடில் வறுப்பட்டுக்கிட்டே இருக்கும்போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சிக்கனையும் கழுவி எடுத்துக்கலாம். சைட் பை சைடு இதையும் கிளறி விட்டுக்கலாம். இப்போ நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா ஒரு 5 to 7 minutes 10 மினிட்ஸில் நமக்கு தேங்காய் நல்லா வறுபட்டு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, இவ்வளோ நேரமுமே நம்ம லோ ஃப்ளேமில் தான் பண்ணோம், இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காரத்துக்கு வரமிளகா மல்லி ஆட் பண்ணுறதுனாலும் சரி, இந்த மாதிரி நம்ம பவுட்ரு தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அதோட கூடவே 2 ஸ்பூன் மல்லித்தூள். எவ்வளோ நம்ம மிளகாத்தூள் போடுறோமோ அதோட டபுள் the ரேஷியோவில் மல்லித்தூள் ஆட் பண்ணோன்னா chicken gravy அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. போட்டுட்டு லைட்டாக ஒரு தடவை சாட்டே பண்ணிவிட்டு அந்த லோ ஃப்ளேம்லேயே நம்ம லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு லேசாக இது சூடு ஏற ஆரம்பித்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம போட்டிருக்கிற மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் கொஞ்சம் கருக ஆரம்பிச்சிரும். அதனால் அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக கலந்து விட்டு ஆற விட்டுடலாம். மசாலா ஆறிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு மண் பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்பவே விசேஷம். அதோட தாளிப்புக்கு எகெயின் நல்ல ஃப்ளேவர்டாக மசாலாஸ் வேணும்னா எகெயின் ஒரு தடவை ஹோல் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட்டு 1/4 ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயத்தை 1/2 1/2 கட் பண்ணி இந்த ஆயிலில் நல்லா சாட்டே பண்ணிக்கிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கி நிறம் மாறி வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வணக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி பீசஸாக இருந்தால் ஓகே, இல்லை பெருசாக போடுறதா இருந்தாலும் அது அவங்கவுங்க விருப்பம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு தடவை அந்த மண்பானை சூட்டுலேயே சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த வாணலில் செய்கிறீங்களோ அதில் நம்ம அதோடைய சூட்டுக்கேற்ப நம்ம வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு தடவை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா வேக விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு அந்த மஞ்சத்தூளோட ஃப்ளேவர் ஸ்மெல்லு, இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதனால இதை ஒரு தடவை நல்லா சாட்டே பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன்லேருந்தே தண்ணி நல்லா வந்து ஜூஸியாக வந்திருக்கும். எகெயின் ஒன்ஸ் நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருந்த மசாலா எல்லாம் நல்லா ஆறி இருக்கிறேங்க. இந்த கேப்பில் நான் அதை மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த மசாலாவை நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அந்த அரைச்ச மசாலாவோட ஃப்ளேவரே பார்த்திங்கன்னா அவ்வளோ அரோமேட்டிக்காக இருக்குங்க. நம்ம இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாங்க. அந்த கலர் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வறுத்ததுக்கும் அதுக்கும் நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் இருக்குங்க. அந்த கலரே நமக்கு வந்து நம்மளுடைய அந்த சிக்கனோட டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும் அந்த கலர். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும் இந்த குழம்பை பார்க்கும்போதே. அந்த அப்பியரன்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் நமக்கு மோஸ்ட்லி வந்து அந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு தூண்டுறது. அந்த அப்பியரன்ஸ் இந்த வறுத்து அரைச்சி வைக்கிற கோழி குழம்புல கிடைக்குங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் சாட்டே பண்ணிவிட்டு மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிரேவியோட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஆட் பண்ணால் போதும். கொஞ்சம் செமி கிரேவியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி குறைச்சிக்கலாம். நம்ம ஓரளவுக்கு கிரேவியாகவே வேணும், இட்லி தோசை சப்பாத்தி இந்த மாதிரிலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா இதை நல்லா இந்த அளவுக்கு கிரேவியாக வச்சுட்டு இதை எகெயின் நல்லா கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்ம இதை மூடி போட்டு மினிமம் ஒரு 10 to 12 minutes வேக வச்சு எடுத்தோன்னாவே கோழி குழம்பு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுங்க. அந்த 10 to 12 மினிட்ஸ்க்கு நடுவில் ஆஃப்டர் 5 மினிட்ஸ் நம்ம இதில் ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுங்க. இதை ஒரு தடவை முதல்ல மூடி போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம எகெயின் ஓப்பன் பண்ணி நம்ம எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி அதில் எண்ணெய் தெளிஞ்சு நிற்கும். ஓப்பன் பண்ணோன்னே பாருங்கள், அதில் எண்ணெய் இந்த அளவுக்கு தெளிஞ்சு நிற்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம 2 தக்காளி பொடியை அரிஞ்சதையும் ஆட் பண்ணிவிட்டு அதோடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ எகெயின் மூடி வச்சு ஒரு 7 to 8 minutes விட்டு எடுத்தோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவரும் சரி, அந்த கோழி வெந்த தன்மையும் சரி, குழம்பும் சரி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். பார்க்கும்போதே அவ்வளோ பக்காவாக இருக்குதுங்க. நல்ல சைட்ல எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன் எல்லாம் பார்க்கும்போதே தெரியுது நல்லா வெந்திருக்குது அப்படிங்கிறத. இதை ஒரு சிக்கன் பீஸை எடுத்து நம்ம ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு இந்த கிரேவி கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்தால் ஓகே அப்படின்னா விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஓப்பனில் விட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டி ஒரு செமி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிடலாம். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக கட்டாகி வருது. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான chicken gravy தயார். இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இது பர்ஃபெக்டான காம்போவாக இருக்குங்க. ஈவன் ரைஸ் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.